Om Sairam. என் அன்பு குழந்தையே, இந்த சாயப்பா சொல்லும் அவசர செய்தி நான் இப்போதே உன்னிடம் பேச வேண்டும். என்னை நிராகரித்து விடாதே என் செல்லமே. நான் சொல்வதை ஒரு ஐந்து நிமிடம் கேள். இன்றைய நல்லதொரு காலை பொழுதில் உனக்கானதை உன் சாயப்பா உன்னிடம் பேச வந்திருக்கிறேன். என் செல்ல குழந்தை, நீ இப்பொழுது எல்லாவற்றையும் இழந்து தவிக்கும் உனக்கு எதிர்பாராத இடத்தில் இருந்து நல்லதொரு சிறப்பான அருமையான உதவி கிடைக்கப் போகிறது. உன் முகம் ஆனந்தமாக மாறப்போவதை பார்க்க நான் ஆவலுடன் காத்து கொண்டிருக்கிறேன். இனி உன் உள்ளத்தில் நிம்மதி பிறக்கும், கவலைகள் பறந்தோடும், நினைத்த காரியங்கள் நிச்சயமாக நடக்கும். இது சாய்பாபாவின் சத்திய வாக்கு. இந்த நல்லதொரு காலை பொழுதில் உனக்கானது எல்லாம் நல்லதாகத்தான் நடக்கப் போகிறது. சந்தோஷம் என்பது வேறு, நிம்மதி என்பது வேறு. பல பேருக்கு இது புரியாமல் வருத்தப்பட்டு கொண்டிருக்கிறார், வருத்தப்பட்டு கொண்டு வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். சந்தோஷத்திற்கும் நிம்மதிக்கும் வித்தியாசம் தெரியவில்லை. எல்லாமே என் சாயி என்று கூறும் என் பிள்ளைக்காக இதோ உன் வாழ்க்கைக்கு உதவுவதற்காகவே நான் வந்திருக்கிறேன். உன் மனபாரங்களை குறைத்து, உன் வேதனைகளை கரைத்து சந்தோஷமான சூழ்நிலையை உருவாக்குவதற்காகத்தான் உன் சாயப்பா இதோ யார் ரூபத்திலாவது வந்து உனக்காக உதவி செய்ய வருவேன். சிறிது நாட்களாக என் பிள்ளையின் என் பிள்ளையான நீ வருத்தத்துடனே இருக்கிறாய். என்ன சாயப்பா இது? எத்தனை முறை கேட் கேட்டும் எத்தனை முறை கண்ணீர் விட்டும் எதுவுமே நீங்கள் எனக்கு செய்யவில்லையே சாயி என்று என் மீது வருத்தத்துடன் இருக்கிறாய். சில நேரங்கள் என் மீதும் கோபமும் பட்டிருக்கிறாய். எத்தனை துன்பங்கள் வந்தாலும் எத்தனை வருத்தங்களை தந்தாலும் நீ ஒரு நொடி கூட என்னை விட்டு பிரிந்ததில்லை. சாயி சாயி என்று என்னையே சரணாகதி அடைந்து வருகிறாய். நான் இல்லாமல் உன்னால் தனித்திருக்க முடியாதோ அப்படித்தான் உன்னை பிரிந்தும் என்னால் தனித்திருக்க முடியாது. உன்னை என் கரத்தில் நான் தாங்குகிறேன். யாரிடமும் நீ மனம் விட்டு உன் குறைகளை பகிர்ந்து கொள்கிறாயோ அங்கிருந்து நிவர்த்திகளுக்கான வழிகளை நேர் செய்கிறேன். யாரை தேடி நீ போகிறாயோ அவராகவே நான் இருந்து உன்னை வரவேற்று உபசரிப்பேன். உனக்கு நெருக்கமானவர்கள் உனக்கு ஆசி கூறுவார்கள். அதை நானே என அறிந்து கொள். உதவி காலத்தில் யாரேனும் உன்னோடு பயணித்தால் அதுவும் இந்த சாயப்பா என்று உணர்ந்து கொள். உன் மனம் குழம்பி போய் இருக்கும் தருணத்தில் யார் மூலமாவது தெளிவான வார்த்தையை நீ பெற்றாலோ அல்லது செவியா செவி வழி கேட்டாலோ அந்த வார்த்தைகள் இந்த சாயப்பாவிடமிருந்தே வருகிறது என புரிந்து கொள்.
நீ சோர்ந்து போய் உட்காரும் நேரத்தில் உனக்காக யாராவது தோள் கொடுத்தால் அந்த தோள்களை சுமப்பவன் சர்வ நிச்சயமாய் இந்த சாயப்பா நான் தானே. அர்ஜுனனுக்கு மட்டுமல்ல, என்றும் என் பிள்ளைக்கு நானே சாரதியாக இருந்து வழி நடத்துவேன். எப்போதும் உன் முகம் வாடிப்போய் இருந்தாலும் உன் முகத்தை மலர வைக்க இதோ இப்போது போலவே என்றும் உன்னுடன் பேசிக் கொண்டிருப்பேன். முகத்தை வாட்டமாக இருக்க விடமாட்டேன். உன் முகம் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டுமே, இருக்க வைக்கவேதான் என் கடமையாகி நான் செய்து செய்து கொண்டிருக்கிறேன். உன் கஷ்ட காலங்களில் என் செல்லப்பிள்ளை நீ எதை நினைத்து உன் மனதை சாந்தப்படுத்திக் கொள்வாய்? சாயப்பா எதையாவது ஒன்றை உன்னிடமிருந்து எடுத்துக்கொண்டால் அதை விட சிறந்த ஒன்றை கொடுத்தே தீருவான் என்பதை காலம் நிச்சயம் உனக்கு சுட்டி காட்டி தந்திருக்கும். நம்பிக்கையோடு தானே காத்திருக்கிறாய். யாராவது ஒருவரிடம் உள்ள உள்ளதொன்றை பார்த்து பொறாமைப்படாதே. ஒருவேளை நீ அவருக்கு அது அருள் என்று நினைத்திருப்பாய், ஆனால் அதுவே அவருக்கு பெரும் சோதனையாக இருக்கும். இன்னொன்று சொல்லட்டுமா என் செல்லமே? யாரையும் பழி வாங்க வேண்டும் என்ற எண்ணத்தோடு இருக்கவே இருக்காதே. அது உன் நிம்மதியை தொலைக்க வைக்கும். காலம் அதன் கருமத்தை கச்சிதமாக செய்யும் வரை பார்த்து கொண்டிரு. நீ வாழ்வில் எதை இழந்தாலும் அதற்கு பதிலீடாக எதையாவது நிச்சயமாக பெறுவாய். ஆனால் இந்த சாய்பாபாவின் மீதான நம்பிக்கையை நீ இழந்தேயானால் அதை ஈடு செய்ய உன்னால் எதையும் தேட முடியாது. எல்லா சூழ்நிலையிலும் ஒரு நாள் கண்டிப்பாக மாறும். ஏனென்றால் ஒன்று சொல்கிறேன், ஓஹோ என்று வாழ்ந்து ஒன்றுமில்லாமல் போனவர்களும் உண்டு. ஒன்றுமே இல்லாமல் வாழ்ந்து ஓஹோ என்று போனவர்களும் உண்டு. ஆகவே மற்றவர்களிடம் இருப்பதை இருப்பதில் எவை என்னிடம் இல்லை என்று சிந்திப்பதை விட மற்றவர்களிடம் இல்லாதது எவை என் என்னிடம் உள்ளது என்று தேடிப்பார். பிறகு வாழ்க்கை அமைதியாகிவிடும். வாழ்க்கை அமைதியானதுதான். உன் மட்டம் உன் மனம் மட்டும்தான் பதற்றமாக இருக்கிறது. நான் சொல்வது சரிதானே? அதை சாந்தப்படுத்தி வாழ்க்கையில் வெற்றி பெற சில வழிமுறைகள் உள்ளது. அதை முதலில் பின்பற்று. உன் வாழ்வில் வசந்த காலம் உன்னை தேடி வரும். உனக்குள்ள பிரச்சனைகள் எல்லாம் உன்னுடைய திறமைக்கு உட்பட்டவைதான். அதை அதை மீறிய பிரச்சனைகளை எதுவும் இல்லை. நல்ல முடிவுகள் அனுபவத்திலிருந்து பிறக்கின்றன, புரிகிறதா? ஆனால் அனுபவமோ தவறான முடிவுகளிலிருந்து கிடைக்கிறது. எதையும் உயர்வாக பார்க்க வேண்டாம், தாழ்வாகவும் பார்க்க வேண்டாம். யாரையும் ஆராதிக்கவும் வேண்டாம், தூற்றவும் வேண்டாம். நோக்கத்தில் தெளிவும் மனதில் அமைதியும் கொண்டு நீ செயல்படும் போதுதான் விரும்பும் லட்சியத்தை உன்னால் அடைய முடியும்.
புரிகிறதா என் செல்லமே? எப்போதும் எல்லாம் சாய்பாபாவின் செயல் என நாம் உணர்கிறோமோ அப்போது நன்மையும் ஆனந்தமும் அமைதியும் நிரம்பி வழியும். உறவினராயினும் கடவுளே ஆயினும் தர்மமே மேலானது. தர்மத்திற்கு எதிராக செயல்படும் அனைவரும் ஒரு நாள் வீழ்ந்து போவார்கள். ஏனென்றால் விதி வலியது. மனித உள்ளத்தின் முன் விதி பின்வாங்கும். ஆகவே அரிய சாதனைகள் அனைத்தும் வலிமையானால் செய்யப்பட்டவை அல்ல, வலிமையினால் செய்யப்பட்டவை அல்ல, விடாமுயற்சியினால் தான் செய்யப்பட்டது. ஆகவே நீ தேடும் ஆனந்தமும் அமைதியும் உனக்குள்ளேதான் உள்ளது. நீ தேடும் ஆனந்தமும் அமைதியும் உனக்குள்ளேதான் உள்ளது. அதனை வெளியே தேடாதே, உனக்குள்ளே தேடு. நல்ல வாழ்க்கையை அமைத்துக்கொள்ள, அறிவு ஒளியை பெற உன் உள்ளத்திலிருந்து வரும் பொறாமை, போட்டி, பேராசை, பயம் போன்ற போன்ற வகையான அழுக்குகளை அகற்றி உன்னை தூய்மைப்படுத்தி கொள்ள வேண்டும். நீ தனியாக நின்றுதான் இதை சாதிக்க வேண்டும். இதில் யாராலும் உனக்கு உதவ முடியாது. ஆகவே இந்த சாய்பாபாவின் மீது நம்பிக்கை வைத்து செயல்படு. வாழ்க்கையில் நீ உயர்ந்த நிலையை அடைவாய். ஆம் செல்லமே, ஏனென்றால் உன் வாழ்க்கையை ஒளிரச் செய்வது இந்த சாய்பாபாவின் முழு பொறுப்பு. என் பிள்ளையின் நிம்மதியில்தானே என் சந்தோஷம் இருக்கிறது. இனி உன் வாழ்க்கை ஒளிமயமாகும். நீ எதிர்பார்த்த எதிர்பாராத பல நன்மைகளும் உன்னை வந்து சேரும். ஆம் செல்லமே, நிச்சயமாக உனக்கானதெல்லாம் நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.